தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி மிகுந்த எழுச்சியோடு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய, நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மகத்தான மக்கள் போராளிகள் மருதுபாண்டியர் நினைவேந்தல் பொதுக்கூட்டத்தின் தலைவர் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாவட்ட செயலாளர் அபுபக்கர் சித்திக் அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்தை முன்னின்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட பொருளாளர் ராஜா முகமது அவர்களே, மாவட்ட இளைஞரணி செயலாளர் சதீஷ்குமார் அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைவரையும் வரவேற்று பேசி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் மாநில துணை செயலாளர் அக்னி சகுபர் சாதிக் அவர்களே, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று இதனை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய முன்னணி நிர்வாகிகள் நீதிராணி, பெரியய்யா, குமரேசன், கோபாலகிருஷ்ணன், பாஸ்கரன், ராஜேந்திரன், தினகரன், முத்துகிருஷ்ணன், சந்தோஷ், கைவல்யன், கார்மேகம், காளீஸ்வரன், தமிழ்மாறன், ரமேஷ் ஆகிய பொறுப்பாளர்களே, இளஞ்சிறுத்தைகள் எழுச்சி பாசறையின் மாவட்ட அமைப்பாளர் தம்பி ஆதித்யன் அவர்கள், கௌதமன் அவர்களே, மதுரையிலிருந்து உடன் வருகை தந்திருக்கக்கூடிய மதுரை மாவட்ட பொருளாளர் அண்ணன் மணியரசு அவர்களே, இந்த பொதுக்கூட்டத்தில் எனக்கு முன்னர் மருதிருவர்கள் மருதிருவர்கள் குறித்து கிடைத்த நேரத்தில் மிகச் சுருக்கமாக பேசினாலும் மக்களுக்கு சொல்ல வேண்டிய செய்திகளை எடுத்துரைத்து அமர்ந்திருக்கக்கூடிய தோழமை அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகளே, தலைவர் பெருமக்களே, நிறைவாக நம்மிடையே இந்த பொதுக்கூட்டத்தை எதற்காக நாம் நடத்துகிறோம் என்பது குறித்தும் மாமன்னர்கள் மருதுபாண்டியர் அவர்களின் வரலாறுகளை நம்மிடையே எடுத்துச் சொல்வதற்கும் வருகை தந்திருக்கக்கூடிய சமூக நல்லிணக்க போராளி தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் தலைவர் மதிப்புமிகு அண்ணன் கே எம் ஷெரீப் அவர்களே, கொட்டும் மழையிலும் தாம் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்காக நெடுநேரமாக இந்த அரங்கில் அமர்ந்து இந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் அனைத்து மற்ற நிர்வாகிகளே, உங்கள் அனைவருக்கும் முதலில் நான் சார்ந்திருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மழை அவ்வப்போது பொழிந்து நம்மை இடையூறு செய்து கொண்டிருக்கிறது. அண்ணன் ஷெரீப் அவர்கள் நிறைவாக பேச வேண்டும் என்கின்ற பதற்றமும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் நிர்வாகிகளுக்கு இருக்கிறது. இந்த நிலையில் நான் நெடுநேரம் பேச வேண்டும் என்கின்ற ஆவல் எனக்கு இருந்தாலும் மிகச் சுருக்கமாக ஒரு சில செய்திகளை உங்களிடையே பரிமாறிக்கொண்டு நான் நிறைவு செய்யலாம் என்று விரும்புகிறேன். மாவீரர்கள் மருதிருவர்கள் அவர்கள் குறித்து நாம் வரலாற்றில் பல்வேறு விதமான செய்திகளை படித்திருக்கின்றோம். அவர்களின் வரலாற்றில் வேலு நாச்சியார் இடம்பெறுகிறார். அவர்களின் வரலாற்றில் வீரபாண்டிய கட்டபொம்மன் இடம்பெறுகிறார். அவர்களின் வரலாற்றில் ஊமைத்துரை இடம்பெறுகிறார். அவர்களின் வரலாற்றில் திப்பு சுல்தான் இடம்பெறுகிறார். அவர்களின் வரலாற்றில் ஹைதர் அலி இடம்பெறுகிறார். இப்படி அவர்களின் வரலாறை நாம் படிக்கின்ற போது இந்த தேசத்தின் விடுதலைக்காக உயிர் தியாகம் செய்த பல போராளிகளை நாம் அறிய முடிகிறது. அந்த வரலாற்று வரிசையில் பெரும் இடம் பிடித்திருப்பவர் வீரத்தாய் குயிலி என்பதும் அந்த பட்டியலிலே நாம் பார்க்க முடிகிறது. நான் இவர்களை பற்றிய வரலாறுகளை இங்கே நான் எடுத்து சொல்ல வேண்டும் என்றால் நெடுநேரம் பிடிக்கும், நெடுநேரம் ஆகிவிடும். ஆனால் இவர்களை இணைத்த ஒரே ஒரு புள்ளி எது என்றால், ஒற்றை புள்ளி எது என்றால் அதுதான் மிக மிக முக்கியமானது. இந்த அனைத்து போராளிகளையும் இணைத்த ஒரு புள்ளி வீரம் என்பதை தாண்டி ஆதிக்க எதிர்ப்பு என்பதுதான் மிக மிக முக்கியமானது. ஆதிக்கத்தை எதிர்த்த போராளிகள், வெள்ளையர் ஆதிக்கம் செலுத்தினான் அதனால் இவர்கள் எதிர்த்தார்கள் என்பதை விட, ஆதிக்கம் எந்த வடிவத்தில் வந்தாலும் அதை எதிர்த்த மகத்தான மாவீரர்கள் மருதுபாண்டியர்களும் அவரது வரலாற்றிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய போர்க்குணம் வாய்ந்த போராளிகளும் என்பதுதான் மிக மிக முக்கியமானது, மிக மிக இன்றியமையாதது. ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும், அவர்கள்தான் மருதுபாண்டியர்களின் உண்மையான வாரிசுகள். ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும், அவர்கள்தான் திப்பு சுல்தானின் உண்மையான வாரிசுகள். ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும், அவர்கள்தான் குயிலியின் உண்மையான வாரிசுகள். ஆதிக்கம் எந்த வடிவத்தில் வந்தாலும், அது மத ரீதியாக வந்தாலும், சாதி ரீதியாக வந்தாலும், பண்பாட்டு ரீதியாக வந்தாலும், பொருளாதார அடிப்படையிலே வந்தாலும், உயர்வு தாழ்வு என்கின்ற அடிப்படையிலே வந்தாலும், ஆதிக்கத்தை எதிர்ப்பவர்கள் தான் இந்த போராளிகளின் வாரிசுகள். இன்றைக்கு அந்த ஆதிக்கத்தை எதிர்த்து சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்க வேண்டும் என்பதற்கான ஒரு போர்க்குணம் வாய்ந்த இயக்கமாய் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தொடர்ச்சியாக இந்த மாவீரர்களுக்கு இயக்கம் எடுத்துக் கொண்டிருக்கிறது.
ஆதிக்க எதிர்ப்பு தான் மிக மிக முக்கியமானது. நான் அந்த குடியிலே பிறந்தேன், அந்த கோத்திரத்திலே பிறந்தேன், அந்த குலத்திலே பிறந்தேன் என்பது முக்கியமல்ல. இந்த போராளிகள் எதற்காக வாழ்ந்தார்கள், எதற்காக உயிரை கொடுத்தார்கள், எதற்காக தூக்கு மரம் ஏறினார்கள்? ஆதிக்க எதிர்ப்பு என்கின்ற அந்த புள்ளியில் ஆதிக்கத்தை எதிர்ப்பதுதான் இந்த போராளிகளுக்கு நாம் செலுத்தக்கூடிய உண்மையான வீர வணக்கம், உண்மையான நினைவேந்தல். அதை அண்ணன் ஷெரீப் அவர்கள் உள்வாங்கி இருப்பதனால் பல தடைகளை தாண்டி கடந்த சில ஆண்டுகளாக இந்த பொதுக்கூட்டத்தை நெஞ்சுரத்தோடு இந்த மண்ணில் நடத்தி வருகிறார். ஏன் அவருக்கு தடை விதிக்கப்படுகிறது? எதற்கு இதற்கு இடையூறு அரசினால் வழங்கப்படுகிறது அல்லது கொடுக்கப்படுகிறது? ஒன்றே ஒன்றுதான். அரசு என்பது நிலையானது, ஆட்சி என்பது வரும் போகும். இன்றைக்கு திமுக, நாளை அதிமுக, இன்றைக்கு பிஜேபி, நாளை காங்கிரஸோ அல்லது இன்னொரு கட்சியோ. ஆட்சி என்பது வரும் போகும், அரசு என்பது நிலையானது. அரசுக்கென்று ஒரு கொள்கை கோட்பாடு இருக்கிறது. அது இங்கே சாதி நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பது, மதம் நிலைநிறுத்தப்பட வேண்டும் என்பது. ஒரு இஸ்லாமியர் கட்சி துவங்கினால் அது இஸ்லாமியர்களுக்கான கட்சி என்று அண்ணன் ஷெரீப் அவர்களா சொல்கிறார். இந்த சமூகம் அதை ஒரு இஸ்லாமிய கட்சியாக பார்க்கிறது. ஒரு தலித் சமூகத்திலே பிறந்தது ஒருவர் ஒரு இயக்கத்தை வழிநடத்தினால் இந்த சமூகம் அந்த இயக்கத்தை எப்படி பார்க்கிறது? அது ஒரு தலித்துகளுக்கான கட்சி என்று பார்க்கிறது. இதற்கு யார் பொறுப்பு? இந்த சமூக கட்டமைப்பு தான் பொறுப்பு. அந்த தலைவர்கள் பொறுப்பு கிடையாது. அண்ணன் ஷெரீப் அவர்கள் பொறுப்பா? இஸ்லாமியர் குடியிலே பிறந்ததற்கு மனு போட்டா பிறக்க முடியும். நான் இந்த சாதியில பிறக்க வேண்டும் என்று மனு போட்டு பிறக்க முடியுமா? நான் இந்த மதத்திலே பிறக்க வேண்டும் என்று மனு போட்டு பிறக்க முடியுமா? பிறந்த பிறகு இந்த சமூக கட்டமைப்பு சொல்கிறது, நீ இன்ன குடியை சார்ந்தவர், இன்ன மதத்தை சார்ந்தவர் என்று. ஆனால் நம்மை இணைக்கக்கூடிய ஒரு புள்ளி, நம்முடைய தலைவர்கள் விட்டு சென்றிருக்கக்கூடிய புள்ளி ஆதிக்க எதிர்ப்பு என்ற புள்ளி. அந்த ஆதிக்க எதிர்ப்பு எந்த வடிவத்தில் வந்தாலும் மருதிருவர்கள் இணைந்து போராடினார்களே, வேலு நாச்சியார் போராடினாரே, திப்பு சுல்தான் போராடினாரே, எதற்காக? ஆதிக்கத்தை எதிர்க்க வேண்டும் என்பதற்காக. வெள்ளையன் ஆதிக்கம் செலுத்தினால் நான் எதிர்ப்பேன், உள்ளூர்காரன் ஆதிக்கம் செலுத்தினால் நான் எதிர்க்க மாட்டேன் என்பது போலி ஆதிக்க எதிர்ப்பு. எவன் ஆதிக்கம் செலுத்தினாலும், இந்திய அரசு ஆதிக்கம் செலுத்தினாலும், காவல்துறை ஆதிக்கம் செலுத்தினாலும், என்னுடைய ஊரிலே இருப்பவன் ஆதிக்கம் செலுத்தினாலும் எதிர்க்கக்கூடிய அந்த எதிர்ப்பு புள்ளி இருக்கிறதே, அதுதான் இந்த மா மன்னர்களுக்கு, மா வீரர்களுக்கு நாம் செலுத்தக்கூடிய உண்மையான வீர வணக்கமாக இருக்கும். அதை ஆட்சியாளர்கள் புரிந்திருக்கின்றார்கள், அரசு புரிந்திருக்கிறது. அதனால் தான் அண்ணன் ஷெரீப் அவர்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு ஏராளமான இடையூறை தருகிறது. நீ இந்த சமூகத்தில் பிறந்தவரா? மருதுபாண்டியரின் குடியிலே பிறந்தவரா நீ? ஒரு இஸ்லாமியர் குடியிலே பிறந்த நீ எதற்காக இந்த விழாவை நடத்துகிறாய் என்றால், அண்ணன் ஷெரீப் அவர்கள் ஆதிக்க எதிர்ப்பு, சமூக நல்லிணக்க சிந்தனையை ஒரு கோட்பாடாக உள்வாங்கி இருக்கக்கூடிய தலைவர். ஒரு சித்தாந்த அடிப்படையில் இந்த நிகழ்வை எடுக்கிறார். சித்தாந்த அடிப்படையில் அதுதான் அவர்களுக்கு பிடிக்காது. அதனால் தான் இந்த அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் இடைஞ்சல்களும். மதுரையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே அண்ணன் திருமாவளவன் அவர்களின் தலைமையில் கல்வி வள்ளல் மூக்கையா தேவர் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா கொண்டாடினோம். ஏராளமான நெருக்கடி, நெருக்கடியை தாண்டிதான் அந்த பொதுக்கூட்டத்தை நடத்தினோம். கச்சத்தீவு மீட்பு என்கின்ற பெயரில் கச்சத்தீவு தாரை வார்க்கப்பட்ட போது நாடாளுமன்றத்தில் அந்த ஒப்பந்தத்தை கிழித்தெறிந்து வெளியே வந்தவர் மூக்கையா தேவர் அவர்கள். வேறு யாரும் அந்த ஒப்பந்தத்தை எதிர்த்து போராடவில்லை. அந்த புள்ளியை கண்டுபிடித்து, அந்த வரலாற்றை கண்டுபிடித்து அவருடைய பிறந்த நாளை விடுதலை சிறுத்தைகள் மதுரை மண்ணிலே நடத்த வேண்டும் என்று தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களின் தலைமையிலே நடத்தினோம். இதே போல் நெருக்கடி, இதே போல் நெருக்கடி. பொதுக்கூட்டம் நடத்தினால் நடத்த விட மாட்டோம் என்று பலரும் கொக்கரித்து பார்த்தார்கள். அரசு ஒரு புறம், அரசு ஒரு புறம், மற்றவர்கள் மறுபுறம். அனைத்து அடக்குமுறையும் எதிர்த்துதான், ஒடுக்குமுறையும் எதிர்த்துதான், இடையூறுகளை தாண்டிதான் இந்த சமூகத்திற்காகவும் மக்களின் நல்லிணக்கத்திற்காகவும் சமூக விடுதலைக்காகவும் தேச விடுதலைக்காகவும் பாடுபட்ட தலைவர்களின் நினைவேந்தலை நாம் நடத்த வேண்டியிருக்கிறது. எனவே சித்தாந்த அடிப்படையில் கோட்பாட்டு புரிதலோடு அண்ணன் ஷெரீப் அவர்கள் இந்த அமைப்பை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார். அதனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அண்ணன் ஷெரீப் அவர்களின் அமைப்போடு என்றென்றைக்கும் தோழமையாக இருக்கிறது. இது சித்தாந்த உறவு, கொள்கை உறவு, கோட்பாட்டு உறவு. அதுதான் அரசுக்கு பிடிக்கவில்லை, ஆட்சியாளர்களுக்கு பிடிக்கவில்லை. எனக்கு முன்னர் பேசிய பலரும் அதை மேற்கோளிட்டு காட்டினார்கள், மேற்கோளிட்டு காட்டினார்கள். அண்ணன் ஷெரீப் அவர்கள் ஒரு மேடையிலே பேசுகிற போது ஒரு செய்தியை பதிவு செய்தார். இன்றைக்கும் அது எனக்கு மனதிலே ஆழமாக இருக்கிறது. மாவீரர் மருதீரர்களை அவர்கள் நடத்திய போர் தந்திரங்களை நாம் வரலாறுகளில் படிக்கின்றோம். போர் தந்திரங்களை வரலாறுகளில் படிக்கிறோம். நிகழ்காலத்தில் நாம் நேரடியாக கண்ட காட்சி ஈழ போராட்டம். ஈழ போராட்டம் நாம் நேரடியாக கண்ட காட்சி. நாம் உயிரோடு வாழக்கூடிய காலகட்டத்தில் ஒரு தமிழன் அனைத்து மாவீரர்களையும் தாண்டிய மாவீரனாக வாழ்ந்தான் என்பதை நாம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் என்றால் அது அண்ணன் பிரபாகரன் அவர்களின் வீரம் செறிந்த போராட்டம் நேரடியாக பார்த்திருக்கின்றோம். அவர் அண்ணன் ஷெரீப் அவர்கள் சொன்னார், நான் விரும்பி இரண்டு தலைவர்களிடம் தான் கையொப்பம் பெற்றிருக்கின்றேன், நான் விரும்பி கையொப்பம் வாங்கியது அண்ணன் ஷெரீப் அவர்கள் சொன்னார். ஆட்டோகிராஃப் வாங்குகிறோமே, அவர் போய் எந்த நடிகரிடமும் வாங்கவில்லை, எந்த விளையாட்டு வீரரிடமும் வாங்கவில்லை. அவர் விரும்பி கையொப்பம் வாங்கியது இன்றைக்கு தமிழர்கள் வீரம் நிறைந்தவர்கள் என்று உலகிற்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய விடுதலை புலிகளின் தலைவர் அண்ணன் பிரபாகரன் அவர்களிடத்தில் கையொப்பம் பெற்றவர் அண்ணன் ஷெரீப் அவர்கள். மற்றொருவர் ஈழ விடுதலை அரசியலை இன்றைக்கும் உண்மையாக தமிழ் மண்ணில் விதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் கடந்த பதினான்காம் தேதி ஈழத்திற்கு சென்றார். ஏராளமான நெருக்கடி, நம்முடைய கொள்கை பகைவர்கள் தான் அங்கே ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள். தமிழர்களுக்கான விரோத ஆட்சி அங்கே நடந்து கொண்டிருக்கிறது. தமிழர்கள் இன்றைக்கும் நிம்மதியாக இருக்க முடியவில்லை. நம்முடைய நிலங்களை இழந்திருக்கின்றோம், காடு கழனிகளை இழந்திருக்கின்றோம். இந்த நிலையிலும் மாவீரர்கள் மாதம் என்று இந்த நவம்பர் மாதத்தை அங்கு இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்கள் கொண்டாடுகிறார்கள். கடந்த பதினான்காம் தேதி சென்று விட்டு வந்தார். வந்தவர் அமைதியாக இருக்கவில்லை. இன்றைக்கு இலங்கை அரசு புதிய அரசியலமைப்பு சட்டத்தை அமைக்கப் போகிறது. புதிய அரசியலமைப்பு சட்டத்தை எழுத இருக்கிறது. இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உங்களில் ஒருவன் என்கின்ற முறையில் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சிக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் விடுக்கின்றேன். இது குறித்தும் நாம் மக்களிடம் செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டி இருக்கிறது. ஈழ விடுதலையை உண்மையாக நேசிக்கக்கூடிய தலைவர் அண்ணன் ஷெரீப் அவர்கள் என்பதனால் இதை நான் இங்கே சொல்கிறேன். புதிய அரசியலமைப்பு சட்டத்தை அந்த மண்ணில் அமைக்கப் போகிறார்கள். தற்போது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அனுரதிச நாயகா என்கின்ற அந்த பிரதமர் அதிபர் இன்றைக்கு புதிய அரசமைப்பு சட்டத்தை நிறுவப் போகிறார் இலங்கை மண்ணிற்கு. அதில் ராஜீவ்காந்தி அவர்களும் அன்றைக்கு இலங்கை அரசு போட்ட ஒப்பந்தமும் மிக முக்கியமானது. அதை புலிகள் ஏற்கவில்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழலில் அரசியல் மாற்றத்தின் அடிப்படையில் தமிழர்களுக்கு தேவையான தமிழர்களுக்கு தேவையான தன்னாட்சி உரிமை வேண்டும் என்பது மிக மிக முக்கியமானது. எப்படி இந்திய அரசு இன்றைக்கு இந்த அரசியலமைப்பு சட்டம் இந்திய அரசிற்கு கட்டுப்பட்ட மாநிலம்தான் தமிழ்நாடு. ஆனால் தமிழர்களுக்கு தேவையான உரிமை எப்படி இங்கே வழங்கப்படுகிறதோ, அரசமைப்பு சட்டம் எப்படி கொடுத்திருக்கிறதோ, அதுபோல் ஈழத்திலே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் ஈழ தமிழர்களுக்கும் புதிதாய் வரக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தில் உரிய உரிமைகள் கிடைக்க வேண்டும் என்று அங்கு இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் பெருங்குடி மக்கள், அழைத்து சென்ற இயக்கத்தை சார்ந்தவர்கள் தலைவர் எழுச்சி தமிழர்களிடம் கோரிக்கை மனு கொடுத்திருக்கின்றார்கள். அந்த மனுவோடு வந்தவர் அமைதியாக இருக்கவில்லை. உடனடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து, ஒரு இயக்கம் வலியுறுத்தினால் இந்திய அரசு அதற்கு செவிசாய்க்காது, ஒரு அரசு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று வந்தவுடன் அமைதியாக இருக்கவில்லை. நேரடியாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை நேரடியாக சந்தித்து, ஈழத்திலிருந்து இப்படி ஒரு குரல் எழுந்திருக்கிறது, இந்த குரலுக்கு வலு சேர்க்க வேண்டியது தமிழக மக்களின் கடமை. இன்றைக்கு தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் நீங்கள் உடனடியாக இந்திய அரசிற்கு அழுத்தம் கொடுங்கள் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார்.
ஏன் இதை நான் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி நடத்தக்கூடிய இந்த மேடையில் சொல்கிறேன் என்றால், ஈழ அரசியலை உண்மையாக உள்வாங்கக்கூடிய எந்த விதமான நாடகத்தன்மையும் இல்லாமல் அதை அப்படியே கோட்பாட்டு ரீதியாக உள்வாங்கி இருக்கக்கூடிய தலைவர் அண்ணன் ஷெரீப் அவர்கள். எனவே இந்த மேடையில் சொல்வது, இந்த வரலாறை சொல்வது சரியாக இருக்கும் என்று நான் சொல்லுகிறேன். எனவே அது குறித்தும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி இயக்கம் எடுக்க வேண்டும், மக்கள் மத்தியிலே இந்த செய்திகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது உங்களின் தோழமை இயக்கங்களும் ஓர் இயக்கமாக இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் என்னுடைய வேண்டுகோளை விடுக்கின்றேன். நிறைவாக எஸ் ஐ ஆர் குறித்து இங்கே பலரும் பேசினார்கள். வாக்காளர்கள் தீவிர சிறப்பு திருத்தம், நீதிமன்றத்தை நாடி உச்ச நீதிமன்றத்தின் மூலம் ஒரு தீர்ப்பு, ஒரு ஆணை. இன்றைக்கு தேர்தல் ஆணையத்தையும் அதற்கு பயன்படுத்துவதற்கு அவர்கள் தயாராகிவிட்டார்கள். தேர்தல் ஆணையமும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு வாக்காளர்கள் நாங்கள் ஆய்வு செய்கிறோம் என்கின்ற பெயரில், இன்றைக்கு வாக்காளர் தீவிர சிறப்பு திருத்தம் என்கின்ற பெயரில் ஒரு நடவடிக்கையை கையில் எடுத்திருக்கிறது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இல்லை என்றால் வரக்கூடிய வாக்காளர் பட்டியல் நம்ம பெயர் இருக்காது. அண்மையில் அமெரிக்காவில் அமெரிக்காவிலே வாழக்கூடிய மக்களுக்கு அகதிகள் முகாமை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். அதே நடவடிக்கை வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இல்லை என்றால் இந்தியாவில் இருக்கக்கூடிய பலருக்கும் அவர்கள் காயின் பண்ணுவது இஸ்லாமிய பெருங்குடி மக்களை அவர்கள் காயின் பண்ணுகிறார்கள். இது இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரான நடவடிக்கை அல்ல. இங்கு இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்கு ஜாதி சான்றிதழ் வேண்டும் என்று ஒவ்வொரு மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலும் போராடி கொண்டிருக்கின்றோம். ஒருவேளை வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என்றால் அவர்கள் கேட்கக்கூடிய ஆவணங்களில் ஒன்று சாதி சான்றிதழ். எஸ்டி மக்களுக்கு சாதி சான்றிதழ் இன்று வரை தமிழக அரசால் வழங்க முடியவில்லை, மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தால் வழங்க முடியவில்லை. அப்படி அவர்கள் கேட்கக்கூடிய எதையுமே கொடுக்க முடியாது. எனவே மிக கவனமாக, மிக மிக கவனமாக இந்த பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அனைத்து பொறுப்பாளர்களும் எங்கெல்லாம் எஸ் ஐ ஆர் நடவடிக்கை அரசின் சார்பில் நடந்து கொண்டிருக்கின்றதோ அங்கே கவனம் செலுத்துங்கள். நாம் வாழக்கூடிய பகுதிகளிலே இருக்கக்கூடிய மக்களின் வாக்காளர் பட்டியலில் இணைக்கப்பட்டிருக்கிறதா என்பதை போய் நாமே தேடி போய் பார்ப்போம். சேர்க்க வேண்டும். மிக மிக முக்கியமான வேலை. இதை செய்யவில்லை என்றால் வரக்கூடிய வாக்காளர் பட்டியலில் நம்முடைய பெயர் இல்லாமல் போனால் குடியுரிமை திருத்த சட்டத்தை தேர்தல் ஆணையத்தின் மூலம் இந்திய ஒன்றிய அரசு, பாஜக அரசு செயல்முறைப்படுத்துவதற்கு தயாராகி இருக்கிறது. எனவே ஆதிக்கம் எந்த வடிவத்தில் வந்தாலும் இவர்கள் செய்வதும் ஆதிக்கம் தான். குடியுரிமை திருத்தச் சட்டம் என்பது ஒரு ஆதிக்க போக்குதான். இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு இவர்கள் கணக்கெடுத்தார்களா எடுக்கவில்லையா என்று நமக்கு தெரியாது. நேரிலே வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். இஸ்லாமிய பெருங்குடி மக்களில் பெரும்பாலானவர்கள் அயல் நாடுகளில் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அயல் நாடுகளில் ஏறத்தாழ நூறு விழுக்காடு இஸ்லாமிய மக்கள் என்றால் இந்தியா முழுவதும் குறைந்தது நாற்பது விழுக்காடு மக்கள் அயல் நாடுகளிலே வேலை பார்க்கக்கூடிய நிலையிலே இருக்கிறார்கள். தன்னுடைய வேலை நிமித்தமாக, தன்னுடைய உழைப்பு நிமித்தமாக அயல் நாடுகளில் பணிக்கு செல்கிறார்கள். அவர்களது வாக்குகள் எல்லாம் என்னாகும் என்பதை யோசித்து பாருங்கள். அகதிகள் முகாம் இங்கே அமைத்து விட்டால், நாம் எல்லாம் அகதியாக ஆகிவிட்டோம் என்றால் ஒரு சொந்த வீடு கூட நம்முடைய பெயரிலே வாங்க முடியாது. மிக கவனமான பிரச்சனை இது. வந்து சாதாரணமாக நாம் இதை எதிர்த்து குரல் கொடுக்கவில்லை, சாதாரணமாக இதை எதிர்த்து நாம் பிரச்சாரம் செய்யவில்லை. வருகிற இருபத்தி நான்காம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னையில் இந்த கொடுமையை கண்டித்து ஆர்ப்பாட்டம் கட்சியின் தலைவரின் தலைமையிலே நடைபெற இருக்கின்றது. இதை ஏனோ தானோ என்று நாம் புறந்தள்ளி விட்டோம் என்றால் மிகப்பெரிய பாதிப்பிற்கு வாக்காள பெருமக்கள் ஆக வேண்டிய சூழல் உருவாகிவிடும் என்பதை இந்த மேடையிலே சொல்லிக்கொண்டு, ஆதிக்க எதிர்ப்பு என்கின்ற புள்ளியில் அண்ணன் ஷெரீப் அவர்கள் சித்தாந்த தெளிவோடு, கோட்பாட்டு தெளிவோடு, கொள்கை உறுதியோடு பயணப்பட்டுக் கொண்டிருக்கின்றார். அதே உறுதியோடு விடுதலை சிறுத்தைகளும் தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியோடு இணைந்து போராடும் போராடும் என்று சொல்லி மாமன்னர்கள் மருது சகோதரர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் என்னுடைய செம்மாந்த